அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க, இந்த தாலி செயின் கலெக்ஷன்ஸ் எப்பங்க வரும், 1 கிராம் கோல்டுல தாலி செயின் கலெக்ஷன்ஸ் எப்ப வரும் எப்ப வரும்னு நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. கேட்ட உங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே. இப்ப நான் கழுத்துல போட்டுக்கிறது எல்லாமே 1 கிராம் கோல்டு முறுக்கு செயின் கலெக்ஷன்ஸ். 3 பவுன் லுக்குலயும் இருக்கு, 5 பவுன் லுக்குலயும் இருக்கு, 7 பவுன் லுக்குலயும் இருக்கு, 10 பவுன் லுக்குலயும் இருக்கு, ஏன் 20 பவுன் லுக்குலயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. அசல் 916 கோல்டு பினிஷிங் இருக்கும். அப்படியே ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இப்ப நான் கழுத்துல போட்டிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா 30 இன்ச்சு அவைலபிளா இருக்கு, 24 இன்ச்சு அவைலபிளா இருக்கு, 3 பவுன் லுக்லயும் அவைலபிளா இருக்கு, 5 பவுன் லுக்லயும் அவைலபிளா இருக்கு. தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இருக்கும். பார்க்கறதுக்கு அசல் தங்க மாதிரி இருக்கும். இந்த செயினை நிறைய உறவுகள் தாலி செயினா போட்டிருப்பீங்க கோல்ட்ல. ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு இந்த செயின் படிக்க போயிருக்கும், கவலைப்படுவீங்க, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி செயின், தாலி செயின், 1 கிராம் கோல்டுல முறுக்கு செயின் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எத்தனை பவுன் லுக்குல வேணும்னு சொன்னீங்கன்னா அத்தனை பவுன் லுக்குல கொடுத்துருவோம். 8 புடி வேணுமா 10 புடி வேணுமான்னு சொன்னாலும் அதே மாதிரி கொடுத்துருவோம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்ப வந்துடும் உறவுகளே. நிறைய உறவுகளே சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்னோட தாலி செயினை நாங்க படிக்க அனுப்பிச்சுட்டோம், அவசரத்துக்கு.